வணக்கம். கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய உணவுகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து இந்த கொலஸ்ட்ராலுக்கு மெடிசின் கேட்டதுனால மெடிசினை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி இந்த கொலஸ்ட்ராலை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய உங்கள் தட்டு, அதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய தட்டை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக கையாண்டீங்க அப்படின்னாலே போதும். அதில் நான் வந்து ஒரு 5 ஃபுட்டு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அவகேடோ ஃப்ரூட். இந்த பழம் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தாலும் இதனுடைய உண்மையான வேலை என்ன அப்படின்னா, நம்ம உடம்புல வந்து HDL வந்து இன்க்ரீஸ் பண்ணும். எப்பவுமே நல்ல கொழுப்பு அமிலங்கள் உடல்ல அதிகமானா ஆட்டோமேட்டிக்காக கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறைஞ்சிரும். அடுத்ததா ரெண்டாவது ஓட்ஸ். ஒரு 40 வயசுக்கு மேல ஓட்ஸை வந்து ஒருவேளை உணவா எடுத்துக்கும் போது இதுல இருக்கக்கூடிய பீட்டா குளுக்கன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஃபைபர் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னா, உடம்புல இந்த கொழுப்பின் அளவு அதிகமா இருக்கு அப்படின்னா தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை உடம்புல இருந்து வெளியேற்றக்கூடிய வேலையை வந்து செய்யுது. அடுத்ததா வந்து விட்டமின் சி நிறைஞ்ச ஃபுட்டு. அது வந்து நெல்லிக்காயா இருக்கலாம், லெமன் ஜூஸா இருக்கலாம், இல்லை ஆரஞ்சா இருக்கலாம். இப்படிப்பட்ட உணவுகளை நீங்க எடுத்துக்கும் போது இந்த விட்டமின் சி வந்து ரத்தத்துல வந்து இந்த கொழுப்பு வந்து ஒட்டாம வந்து தடுக்கக்கூடிய வேலையை வந்து செய்யுது. அடுத்ததா வந்து கீரைகள். இந்த கீரைகள்ல வந்து நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால HDL வந்து ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும். அடுத்ததா முழு தானியங்கள். அதுல முக்கியமா வந்து கொண்டக்கடலை, அப்புறமா வந்து பாசிப்பயிறு, இந்த மாதிரியான தானியங்களையும் உங்களுடைய உணவுல சேர்த்துக்கும் போது கண்டிப்பா உங்களுடைய கொலஸ்ட்ரால் அளவு கண்ட்ரோலா இருக்கும். Thank you.